அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இன்று சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் இன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரமும் உண்டு. அதே போல் இன்று மதியம் நமக்கு 12 மணிக்கு மேலே ஏகாதசி திதியும் துவங்கிடுச்சு. இந்த ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி. அதாவது ஏகாதசி திதினாவே மகாவிஷ்ணுவுக்கு உகந்த திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு உரிய நாளில் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரத்தோட பெருமாளுக்கு உரிய திதியும் வருவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து கோடியில் ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இது போல் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை வரலாம், இந்த திதி தனியாக வரலாம், நட்சத்திரம் தனியாக வரலாம். ஆனால் இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து ஒரு நாளில் கிடைக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் இந்த மாசி மாதத்தில் இது போல் நமக்கு வந்திருக்கிறது அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் செய்வது குறித்து காலையில் வீடியோ போட்டிருந்தேன். அற்புதமான பரிகாரம். அதை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக பணவரவில் நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அதே போல் ஒரு அற்புதமான பண வரவிற்குண்டான ஒரு ஈஸியான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் நான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் அடுத்து கேட்கலாம், மேலே சொன்ன அந்த வீடியோவில் இருக்கிறத செய்யணுமா இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறத செய்யணுமா அப்படின்னுட்டு. மேலே சொல்கிறதையும் செய்யுங்க, இதையும் வந்து செய்யுங்க. இல்லை இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும்னாலும் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒன்று இன்றைக்கி செய்யுங்க. அற்புதமான நாளுங்க இது. இந்த நாளினுடைய பெருமை என்னால் விளக்குவதற்கு இது மேலே வந்து வார்த்தைகள் இல்லை. அதில் அந்த வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி அப்படின்னு மட்டும் பார்த்தலாம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு சிம்பலை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிம்பலை பற்றி. இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்சதாக எனக்கு வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஷேர் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் சக்ஸஸ் ஆச்சுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். அது நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிறதுனால எனக்கு வந்து அது ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்குது. மேலும் மேலும் சிறந்த பதிவுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். சரி, என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு வந்து சொல்லிடுறேன்.
இதை வந்து ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். ஒருவேளை இன்னைக்கு அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது. அதனால் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மெத்தடை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால் இந்த நாளில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யாமல் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தேடி பிடிச்சி உங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். சரி, இதை வந்து ரெண்டு விதமாக வந்து பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இதை நம்ம நிலைவாசலில் வரைகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து நிலைவாசல் கதவுலேயே டைரெக்டாக வரைஞ்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை நான் இப்போ சொல்கிற மாதிரி பேப்பரில் வரைஞ்சி அதை நிலைவாசலில் எல்லார் கண்ணிலையும் படும்படி ஒட்டி வச்சிங்கனாலும் சரி. அடுத்து உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், நிலைவாசல் கதவுன்னா உள்புறமாக ஒட்டி வைக்கணுமா வெளிப்புறமாக ஒட்டி வைக்கணுமா அப்படின்ட்டு. அவுட் சைடு, அதாவது இப்போ நம்ம உள்ளே என்ட்ராகி வரோம் இல்லையா, நம்மளை பார்த்த மாதிரி அந்த சிம்பல் வந்து இருக்கணும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இது இப்போ எப்படி வரையணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கும் வந்து சில முறைகள் எல்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து வரையணும். இப்போ கதவுல வரைகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அது கூட ஏலக்காய் பவுடரோ பட்டை பவுடரோ இல்லை ஜவ்வாது பவுடரோ ஏதேனும் ஒரு நறுமணம் மிகுந்த ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் பண்ணாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நான் வரைஞ்சி காட்டுற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். இல்லைங்க எங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் பேப்பரில் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க, இது மாதிரி வரைஞ்சி இதையவே நீங்கள் உங்கள் நிலைவாசல் கதவுல வந்து ஒட்டி வச்சிடலாம். சாதாரண நாட்களில் இது செஞ்சாவே நல்ல பலன் கிடைக்கும். ஆனாலும் அந்த தெய்வத்துக்குரிய திதி நாட்கள்னு வரும்போது இதை செஞ்சங்கும் போது இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதனால தான் இன்றைக்கி உங்களை வந்து நான் இதை செய்ய சொல்கிறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் வேறு எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஏகாதசி திதி இருக்கிற நாளாகவும் சனிக்கிழமை நாளாகவும் பார்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, எப்படி வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணும். அதனால தான் நான் கதவுல வரையும் போது உங்களை குங்குமத்தை வந்து பயன்படுத்த சொன்னேன். இப்போ பேப்பரில் வரைகிற மாதிரி இருந்துச்சுன்னா சிவப்பு நிறத்தில் இந்த ஸ்கெட்ச் பென்சில் இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம வரைய வேண்டியது பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரைங்க. ஸ்வஸ்திக் சிம்பல் எப்படி வரையணும்னு தெரியாதவங்க இப்போ நான் வரைகிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து வரைஞ்சிக்கணும். அதன் பிறகு இந்த மேலே இருக்குது இல்லையா இந்த கார்னர், இதை கொண்டு போயிட்டு ஒரு வளைவு மாதிரி பண்ணி இதில் நீங்கள் வந்துட்டு இப்படி ஜாயின் பண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் வந்து நான் ஜாயின் பண்ணி விட்டுருக்கிறேன். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 பக்கமும் நீங்கள் வந்து இந்த சக்கரம் மாதிரி ஒரு அமைப்பை வந்து வரையணும். இந்த சக்கரம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு கையில் இருக்கிற சுதர்சன சக்கரம் மாதிரி இது. அதாவது உங்களை பணம் வந்து ஒரு சக்கரத்தின் வேகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு அது வேகமாக சுழன்றுக்கிட்டு வரும், எந்த அளவுக்கு அதனுடைய வேகம் இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு வேகமாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து பணம் உங்களை நோக்கி வரும். மேலும் இதில் ஸ்வஸ்திக் சின்னம் நம்ம பயன்படுத்தி இருக்கிறதுனால 4 திசைகளில் இருந்தும் உங்களை பணம் தேடி வரும். அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க, 4 திசைகள்ல இருந்தும் உங்களை நோக்கி பணம் வருது, சக்கரத்தின் வேகத்தோட வருது அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அது ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சு பாருங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு இதை வரையும் போதும் நீங்க வந்து உள்ள இருந்து வெளியில கொண்டு போகக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற காசு செலவாகக்கூடாது, வெளியில இருந்து நம் வீட்டிற்கு காசு வரணும் அப்படிங்கிற மாதிரி வரையணும். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து வரையும் போது இப்படி வெளிப்புறம் இருந்து உள்பக்கம் கொண்டு வர மாதிரி வந்துட்டு வரையணும். ஒரு 2-3 வளையங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். 4 பக்கமும் இதே போல வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து வசுதா சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வசுதேவரின் மகனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு உகந்த சின்னமாவே இது வந்து கருதப்படுது. அதனால இன்னைக்கு நம்ம இந்த ஏகாதசி திதியா இருக்குது இல்லையா, அதுவும் வளர்பிறை ஏகாதசி திதி, மேற்சொன்ன திருவாதிரை நட்சத்திரம், சிவபெருமானுக்குரிய நாள், நீ இத்தனையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல இந்த வசுதா சின்னத்தை நாம் பேப்பர்ல வரைஞ்சி நிலைவாசல் கதவுல ஒட்டி வச்சோம்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நிலைவாசல் கதவுல டைரெக்டாகவே வரைஞ்சி வச்சோம்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஏன் வெளிப்புறத்தில் ஒட்டுறோம்னா அப்பதான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த சின்னத்தை தேடி பணம் வந்து ஈர்த்து கொண்டு நம்ம வீட்டிற்கு வரும். அதுக்காக தான் வந்து இதை வரைகிறோம். மேலும் இது வரையறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிறம், அதனுடைய அமைப்பு, அதனுடைய சக்கரம் வரைவதற்கான முறை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் என்ன 2 கூட வரைஞ்சி வச்சுட்டு நீங்கள் தூங்கி எழுந்ததும் அதை பார்த்து கண் விழிக்கிற மாதிரி உங்கள் பெட்ரூம் சுவற்றில் கூட நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். உங்களுடைய பீரோவில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இது மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். மேலும் உங்கள் பர்ஸில் கூட சின்ன சைஸில் இது மாதிரி பேப்பரில் வரைஞ்சி அதை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையும் கூட வச்சுக்கலாம். போல் இந்த சிம்பல் எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பணம் அதிகப்படியாக பெருகிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சத்தின் 4 திசைகள்லிருந்தும் சக்கரத்தின் வேகத்தோடு பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து வரைகிறோம். இது நிலைவாசல் படியில் வரையறதோட மட்டும் இல்லாமல் ஒட்டி வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பப்பெல்லாம் வீட்டில் வந்துட்டு சாம்பிராணியோ ஊதுபதியோ தூபம் காட்டுறீங்களோ அந்த சமயத்துலலாம் இந்த சின்னத்துக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டி எப்போவுமே இதை வந்துட்டு ஒரு சக்தி வாய்ந்ததாக வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இப்படி பேப்பரில் எழுதுறது கிழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த மாதிரி கிழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து ஒரு ஏகாதசி திதி வரும்போது நீங்கள் அந்த சமயத்தில் இதை வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி. அதே போல் இப்போ கதவுல வரைஞ்சி வச்சதும் அழிஞ்சிருச்சுனாலும் இதே போல் ஏதாவது ஒரு ஏகாதசி திதி என்றோ இல்லை சனிக்கிழமை நாளோ பார்த்து கூட நீங்கள் மறுபடியும் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய எளிமையான பரிகாரம். இதை செஞ்சிங்கன்னா அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.